Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மார்கழி மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த எளிய பொருளை எடுத்து வைத்தாலே போதும், நம் வாழ்வில் கட்டாயம் அதிசயம் நடக்கும். அது என்ன பொருள், எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமியில் நம்ம செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்திற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற தனி பதிவே ஒவ்வொரு மாதமுமே தனித்தனியாக கொடுத்து வருகிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் வர பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புக்கேற்ப நம்ம குலதெய்வத்திற்கு எளிய வழிபாடுகள் நம்ம சொல்ல சொல்ல அதை செய்ய செய்ய கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றமும் நிகழ்கிறது. குலதெய்வம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் ரெண்டு பேருமே இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தை வணங்குவதற்கு மிகவும் சிறப்பான நாள், சக்தி வாய்ந்த நாள், குலதெய்வ சக்தியை அதிகப்படுத்தும் நாள், நமக்கு குலதெய்வத்தின் அருளை அதிகமாக பெற்று தரக்கூடிய நாள் இந்த பௌர்ணமி தினம். ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமியில் குலதெய்வத்தை முறையாக வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ஒரு வருஷம் தொடர்ந்து பௌர்ணமியில் தொடர்ந்து குலதெய்வத்தை வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் நிகழ்வதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே காளி தேவி வழிபாடு, துர்க்கை வழிபாடு, பெண் தெய்வங்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஆனால் மார்கழி மாத பௌர்ணமியில் இரண்டு தெய்வங்களுக்கு இன்னுமே சிறப்பாக விசேஷங்கள் நடக்கும். அது சிவனுக்கும் தனியாக ரொம்ப விசேஷம். சிவன் வந்து ருத்ர தாண்டவம் ஆனது. நடராஜர் சிதம்பரம் சிதம்பரம் கோயிலில் நடராஜருக்கு தனி அபிஷேகங்கள், தனி ஆராதனைகள் ரொம்பவே சிறப்பாக மார்கழி பௌர்ணமி கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லை, சிவனுக்கு மட்டும் உகந்தது இந்த மார்கழி பௌர்ணமி இல்லை, பெருமாளுக்குமே ரொம்பவே உகந்ததாக இருக்கும். இப்படி அனைத்து தெய்வங்களுக்குமே உகந்த நாளாக இந்த மார்கழி பௌர்ணமி இருக்கின்றது. அதனால் முதல்ல நம்ம குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அடுத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டும் போது கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதிலிருந்து விடுபடக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக தான் இந்த மார்கழி பௌர்ணமி தினம் உள்ளது. இந்த மார்கழி பௌர்ணமியில் திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் குலதெய்வத்தை விரதமிருந்து வழிபட்டால் கட்டாயம் அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். மேலும் இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் எவ்வாறு வழிபாடு செய்யணும், இஷ்ட தெய்வத்தை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மூன்று முறைகளையுமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முதல்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்கள் குலதெய்வத்திற்கு அன்றைய நாள் மார்கழி பௌர்ணமியில் பஞ்சாமிர்த அபிஷேகம் உங்கள் கோயிலில் செய்வாங்க அப்படின்னா அதற்கான பொருட்களோட உங்கள் க உங்கள் அந்த பஞ்சாமிர்தம் ஃபுல்லாகவே உங்களோட செலவாக இருக்கணும். அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் நீங்கள் குலதெய்வத்திற்கு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் பஞ்சாமிர்த அபிஷேகம் குலதெய்வ கோவிலில் யார் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் நல்லதொரு ஏற்ற நிலை ஏற்படும். ஏன்னா இந்த மார்கழி பௌர்ணமியில் பஞ்சாமிர்தம் அனைத்து பழங்கள் இனிப்புகளோடு சேர்ந்து அந்த அபிஷேகம் நம்ம குலதெய்வத்திற்கு செய்வது ரொம்பவே சிறப்பு. எங்கள் கோயிலில் பஞ்சாமிர்த அபிஷேகம்லாம் செய்யலை அப்படின்னு நினைக்கிறவங்க அந் மார்கழி பௌர்ணமியில் சந்திரனுக்கு ரொம்பவே உகந்தது வெள்ளை நிற பொருட்கள் வந்து குலதெய்வத்திற்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருந்து குலதெய்வத்தை விரதம் இருந்து வழிபாடு செய்யும் முறை. பௌர்ணமிக்கு முத நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பௌர்ணமி அன்று நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நிலைவாசலில் பன்னீர் கலந்த மஞ்சள் த தேய்த்து அதற்கு குங்குமம் வைப்பது சிறப்பு. மஞ்சள் குங்குமம் வச்சு மாக்கோலமிட்டு பூஜை அறையில் குலதெய்வ படம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க அப்படின்னா குலதெய்வ படத்தை நல்ல வாசனை மலர்களால் அலங்கரித்து அன்றைய தினத்தில் பொங்கல் வைத்து படையலிட்டு மாவிளக்கு போட்டு குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். முதல்ல குலதெய்வத்திற்கு ஒரு முடிச்சு நீங்கள் எடுத்து வைக்கணும். அது என்ன முடிச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை மனசார நினச்சிக்கிட்டு தொழில் சிறப்பாக இருக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், பொருள் சேர்க்கை நடக்கணும் அப்படின்னு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி அதை மனசார நினச்சிக்கிட்டு மஞ்சள் நிற துணியில் சாமிக்கு பதினோரு ரூபா காயின் முடிஞ்சு வைக்கிறதுக்கு ஏற்ற நாள் இந்த பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினத்தில் நீங்கள் படையல் போடும்போது கட்டாயம் வெள்ளை நிற பொருள் ஒரு மூணு பொருள் இருக்கணும். ஒன்று, கல்லுப்பு வாங்கி வச்சுக்கோங்க. இரண்டாவது, அன்று நீங்கள் பொங்கல் வச்சு படையல் போடுவீங்க, அதோடு சேர்த்து வெண்மை நிற இனிப்பு வகைகள் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கடையிலையாவது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து டைமண்ட் கல்கண்டும் கட்டாயம் அதில் இடம்பெற வேண்டும். இந்த மூன்று வெள்ளை பொருட்களும் அந்த கல்லுப்பை வாங்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. பௌர்ணமியில் சுவாமி கும்பிடும்போது சுவாமி படத்துக்கிட்ட வச்சு உங்கள் கடன் விரைவில் எனக்கு அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு உங்கள் பூஜை அறையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ அந்த கல்லுப்பை கொண்டு போய் உங்கள் குலதெய்வ கோயிலில் கொடுத்துருங்க. அந்த கல்லுப்பை அவங்க பயன்படுத்தும் போது அந்த உப்பு கரைய கரைய உங்கள் கடன்கள் விரைவில் கரையும். மேற்கொண்டு மேலும் நீங்கள் அந்த வெள்ளை கலர் இனிப்பு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, பூஜை முடிஞ்சோன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கற்கண்டை எறும்புகளுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். இல்லை சின்ன சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. இது போல் நீங்கள் செய்யும்போது பௌர்ணமியில் குலதெய்வத்தை மனதார நினச்சி வேண்டும் போது உங்களோட வேண்டுதல் என்னவோ அது கட்டாயம் நிறைவேறும். இப்போ இஷ்ட தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தின் கோயிலுக்கு காலையில் உங்கள் குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அதற்கு பிறகு உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போங்க. இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனையோ ஒரு ஆராதனையோ பண்ணிக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ விளக்கு ஏற்றுனா விளக்கு ஏற்றிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அந்த எளிய வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. வந்த பிறகு காலையில் இருந்து விரதம் இருப்பவர்கள் சாப்பிடாமல் இருக்கலாம். இல்லை எங்களுக்கு உடல்நிலை ரொம்ப வீக்காக இருக்குன்னு நினைக்கிறவங்க காலையில் எளிய முறையில் எளி டிஃபன் சாப்பிட்டு மதியானம் சாப்பிடாமல் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு இரவு டிஃபன் சாப்பிட்டு உங்கள் குலதெய்வத்தின் நாமத்தை பதினோரு முறை சொல்லிய பிறகு உங்கள் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை தொடர்ந்து அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அன்று இரவு சந்திர தரிசனம் ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியிலையோ சு சந்திர பகவானை பார்த்து உங்கள் வேண்டுதலை மனதார வேண்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் விரைவில் நடக்கும். இதே போல் தொடர்ந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டி வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
வேண்டியதெல்லாம் வரமாய் அமைய குலதெய்வம் துணை வேண்டும். குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம்.